அத்தியாயம் 2. சென்னையின் நம்பர் 1 பணக்கார குடும்பமான கேசவன் குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசு. 5 தலைமுறைகளாக பெண் குழந்தையே இல்லாமல் இருந்த அந்த பரம்பரையில் 6வது தலைமுறையில் பிறந்த ஒற்றை பெண் அவள். கேசவன் அவளது தாத்தா தனது விடாமுயற்சியால் சிறிதாக ஒரு துணிக்கடையை ஆரம்பித்திருக்க, அதை அவரது மகனான ஆதிகேசவன் அந்த துணிக்கடையோடு சேர்த்து நகைக்கடையும் ஆரம்பித்தார். அவரது திறமையால் ஒரு இடத்தில் மட்டும் இருந்த அந்த கடை ஆலமரம் போல் பல கிளைகளுடன் படர்ந்து இருந்தது. ஆதிகேசவனுக்கு பிறந்தவன் ரிஷிகேசவன். அவனது செல்ல தங்கைதான் யாஷிகா, நம் கதையின் நாயகி. பிசினஸ் உலகத்தின் ஜாம்பவானாக ரிஷிகேசவன் இருக்க, தன் தாத்தா மற்றும் அப்பாவினால் உண்டான கேசவன் துணிக்கடை நகை கடைகளையும் தாண்டி Kesavan 5 star hotel, mall, construction, multi speciality hospital என்று கேசவன் குழுமத்தை மென்மேலும் விரிவுபடுத்தினான் ரிஷிகேசவன். என்னதான் வெளியில் அவன் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனாக இருந்தாலும் அடாவடி தங்கையின் அண்ணனாக இருப்பதால் அவளின் அன்புக்கு அடிமையாக இருந்தான் அவன். 5 தலைமுறையாக பெண் குழந்தை இல்லாமல் 6வது தலைமுறையில் பெண் குழந்தையாக யாஷிகா பிறந்தவள் என்பதாலும், சென்னையில் இருக்கும் பணக்கார குடும்பத்தின் ஒற்றை பெண் வாரிசு என்பதாலும் அவர்களின் ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே செல்வ சீமாட்டியாக வளர்ந்தவள் அவள். எதை கேட்டாலும் அதை நொடி பொழுதும் தாமதிக்காமல் உடனே அவளுக்கு கிடைக்கும்படி செய்யும் அவளது அண்ணன் ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் தடை போட்டிருந்தான். அதில் முதன்மையானதுதான் காதல். அவள் பிறந்ததிலிருந்து வீட்டின் ஒற்றை பெண் வாரிசான அவளது திருமணம் மிகவும் விமர்சையாக செய்ய வேண்டும் என்று அவனது தந்தை பேசுவதை கேட்டு வளர்ந்தவன் ரிஷி. அவள் பிறந்தவுடன் வீட்டிலிருந்த அனைத்து ஆண் வேலையாட்களும் நிறுத்தப்பட்டு வெறும் பெண் வேலையாட்கள் மட்டுமே வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். பெண்கள் பள்ளிக்கூடம், மகளிர் கல்லூரி என்று அவள் வாழ்க்கையில் ஆண்களை சிறிதும் அனுமதிக்கவில்லை அவளின் அப்பாவும் அண்ணனும். அவள் எங்கு சென்றாலும் இருவரில் யாராவது ஒருவர்தான் கூட்டி போவதும் வருவதுமாக இருந்தனர். கல்லூரி படிப்பை முடித்தவள் சென்னையில் கடைக்கோடியில் இருக்கும் ஒரு கல்லூரியில் தனது தோழி லாவண்யா மேற்படிப்புக்காக சேருவதால் தானும் அவளுடன் சென்று படிக்க வேண்டும் என்று வீட்டில் கேட்க, அதற்கு முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டான் அவளது அண்ணன் ரிஷி. ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் அடம் பிடித்து அவள் நினைத்ததை சாதித்துவிட்டு இப்பொழுது அவள் தோழி லாவண்யாவுடன் இந்த கல்லூரியின் விடுதியில் தங்கி இறுதியாண்டு படித்துக் கொண்டிருக்கிறாள் யாஷிகா. இருந்தாலும் அவளின் பாதுகாப்பிற்காக அவள் போகும் வரும் இடங்களிலெல்லாம் அவளுக்கே தெரியாமல் கண்காணிக்கும்படி தனது ஆட்களில் இருவரை அனுப்பியிருந்தான் அவளது அருமை அண்ணன். என்னதான் பாதுகாப்பிற்காக அவர்களை அனுப்பியிருந்தாலும் அவள் அருகில் செல்லும் அனுமதி அவர்களுக்கு வழங்கப்படவில்லை.
வாரத்தின் இறுதி நாட்களிலும் மற்ற விடுமுறை நாட்களிலும் அவள் அண்ணன் வந்து அவளை அவர்களது வீட்டிற்கு அழைத்து செல்வேன் என்று கூறியிருந்தாலும் மற்ற நாட்களில் தன் தங்கையை இவ்வளவு தூரம் தனியாக அனுப்பும் அளவிற்கு அவன் ஒன்றும் முட்டாள் இல்லை என்று நன்கு அறிந்த யாஷிகா அவள் பாதுகாப்பிற்காக அங்கிருக்கும் ஆட்களை பற்றியும் தெரிந்து கொண்டாள். அவள் தங்கியிருக்கும் அந்த கல்லூரி விடுதியின் வார்டன் மிகவும் ஸ்ட்ரிக்ட் என்பதால் அங்கு அவளின் தில்லாலங்கடி வேலைகள் எதுவும் எடுபடாது. எனவே கல்லூரியின் வகுப்பை கட்டடித்துவிட்டு முன்பக்க கேட்டின் அருகே அந்த இரு ஆட்களும் இருப்பார்கள் என்பதால் அவர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு பின்பக்கமாக சுவரேறி குதித்து தன் தோழி லாவண்யாவுடன் ஊர் சுற்றுவதில் கேடி அவள். எப்பொழுதும் தன் குடும்பத்தினருடன் பணக்காரர்கள் மட்டுமே செல்லும் இடங்களுக்கு சென்று வருபவள் ஒரு சாதாரண பெண்ணாகவே வாழ ஆசைப்பட்டாள். ஹோட்டல் என்றாலே வெறும் ஸ்டார் ஹோட்டலுக்கு மட்டும் சென்று இருப்பவள் இந்த கல்லூரியில் சேர்ந்ததும் தன் தோழி லாவண்யாவுடன் அவளது கல்லூரியிலிருந்து சற்று தள்ளி இருக்கும் ஒரு முனியாண்டி விலாசிற்கு சென்றாள். தன் வாழ்நாளில் முதன்முறையாக அப்படி ஒரு ஹோட்டலுக்கு செல்வது அதுவே அவளுக்கு முதன்முறையாகும். சித்தப்பா மகன்கள், பெரியப்பா மகன்கள் என்று அண்ணன் தம்பிகளுக்கு குறைவில்லாமல் இருக்க வீட்டிலிருக்கும் ஆண்களை தாண்டி வெளியே ஒரு ஆண்மகனின் முகத்தையும் அருகில் பார்த்ததே இல்லை அவள். முதன் முதலாக அந்த முனியாண்டி விலாசில் அவனை பார்த்தாள். கண்டதும் காதல் என்னும் வசனங்கள் எல்லாம் சினிமாவில் மட்டும் பார்த்திருப்பவள் தன் வாழ்க்கையில் அனுபவத்தில் அவனை பார்த்த நொடியில் உணர்ந்தாள் யாஷிகா. ஊர் பெயர் என்று எதுவும் தெரியாத அந்த ஆண்மகனின் சிரிப்பில் தன்னை தொலைத்தவள் இப்பொழுது தன் தோழிக்காக அவளது காதலையும் தொலைக்க துணிந்திருந்தாள். இப்பொழுது இருவரும் அந்த முனியாண்டி விலாசில் தான் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றனர். இப்பொழுது அவள் கண்கள் அவனையே தேடிக்கொண்டிருக்க அவர்கள் அமர்ந்திருக்கும் டேபிளிலிருந்து 2 டேபிள் தள்ளி உணவுகளை எடுத்து வந்து வைத்துக் கொண்டிருந்தான் அவன். யாஷிகா அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க, என்னடி யாஷுனி, அவனை லவ் பண்றியா என்றாள் லாவண்யா. அதெல்லாம் எதுவும் இல்லடி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்ம இந்த காலேஜ் ஜாயின் பண்ணதுல இருந்து இந்த 1.5 வருஷமா ஒரு நாள் கூட தவறாம இந்த ஹோட்டலுக்கு தான் நீ தினமும் என்ன கூட்டிட்டு வர. சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்றியோ இல்லையோ அவனை மட்டும் தான் நீ பாக்குற என்றாள் லாவண்யா. நான் பார்த்து மட்டும் என்னடி ஆகப் போகுது என்று விரக்தியாக பேசும் தன் தோழியை பார்க்க கஷ்டமாக இருந்தது லாவண்யாவிற்கு. ஏ லூசு, நீ அவனை லவ் பண்ணி ஒருவேளை இப்போ எனக்காக தான் அவனை வேண்டாம்னு தூக்கி எறிறியா என்று அவள் கேட்க, உனக்கே என் அண்ணனை பத்தி நல்லா தெரியும்ல, எப்பவுமே அண்ணா எனக்கு போடுற ஒரே கண்டிஷன் லவ் பண்ண கூடாதுன்னு தான். அவன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இந்த ஹோட்டல்ல வேலை செய்யறானா இல்ல அவன்தான் இந்த ஹோட்டலோட ஓனரான்னு கூட எனக்கு தெரியாது.
அப்படியே அவன் ஓனரா இருந்தா கூட என் அண்ணன் ஒரு பெரிய பணக்காரனுக்கு தான் என்னை கட்டி வைக்க பார்ப்பானே தவிர இந்த மாதிரி ஒரு ஹோட்டலோட ஓனரெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது லாவண்யா. அப்படி இருக்கும்போது நான் எல்லாம் லவ் பண்ணி அதை அவன்கிட்ட போய் சொல்லி அவனுடைய வாழ்க்கையும் சேர்த்து ஸ்பாயில் பண்ண விரும்பல. இப்படி நிறைவேறாத ஒரு காதலை நினைச்சு நான் ஏங்கி கஷ்டப்படுறதை விட உனக்கு ஹெல்ப் பண்ணா அட்லீஸ்ட் உனக்காவது நீ காதலிச்சவன் கூட நல்லபடியா கல்யாணம் நடக்கும்ல என்றாள் யாஷிகா. அப்பொழுது, டே ரக்ஷித், அந்த கடைசி டேபிள்ல 2 பொண்ணுங்க இருக்காங்க பாரு, அவங்களுக்கு போய் இதை சர்வ் பண்ணு என்று கல்லாப்பெட்டியில் இருக்கும் ஒருவன் கூற முகத்தில் புன்னகையை தவழவிட்டபடி அவள் ஆர்டர் செய்திருந்த அந்த ஒற்றை பிரியாணியை கையில் ஏந்தி கொண்டு வந்திருந்தான் அவன். 1.5 வருடங்களாக அவன் யார் என்று கூட தெரியாதவள் இப்பொழுது அவளுக்கு அவன் வேண்டாம் என்று நினைக்கும் பொழுது அவன் பெயரை தெரிந்து கொண்டாள். Have a nice day என்று அவன் அந்த பிரியாணியை அவர்கள் டேபிளில் வைக்க, என்னடா வாழ்க்கை இது என்றாகி போனது யாஷிகாவிற்கு. எப்பொழுதும் அவனை தூரத்திலிருந்தே பார்த்து ரசித்தவள் இன்றுதான் முதல் முறையாக அவள் அமர்ந்திருக்கும் டேபிளுக்கு அவனே உணவுகளை எடுத்து வருவது. கண்கள் கலங்க யாஷிகா அமர்ந்திருக்க, யாஷு உனக்கு இவனதான் பிடிச்சிருக்குனா கூட இப்பவே சொல்லுடி, எப்படியாவது நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீ கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. நான் வேணும்னா அவன்கிட்ட போய் பேசட்டுமா? இப்ப கூட அந்த கல்லாப்பட்டியில இருக்கிறவன் ஏதோ ஒரு பேரை சொன்னானே என்று லாவண்யா கேட்க, ரக்ஷித் என்றாள் யாஷிகா. இந்த ரக்ஷித் கிட்ட நான் போய் பேசட்டுமா? வேணாண்டி, எப்படி இருந்தாலும் நடக்காத ஒரு விஷயத்த நினைச்சு ஃபீல் பண்றதை விட அடுத்து நடக்க வேண்டியதா பாப்போம் என்று பேசிக்கொண்டே இருவரும் அந்த பிரியாணியை சாப்பிட்டு முடித்துவிட தனது கை கடிகாரத்தை பார்த்த யாஷிகா, ஏ லாவண்யா, டைம் ஆயிடுச்சுடி, என் அண்ணன் வேற காலேஜ் வாசல்ல வந்து வெயிட் பண்ணுவான், சீக்கிரம் கிளம்பு என்று ஓட்டமும் நடையுமாக இருவரும் காலேஜ் அருகில் வர வழக்கம் போல் ரிஷிகேசவன் காரின் மீது வாட்டமாக சாய்ந்தபடி நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு வந்த லாவண்யாவை பார்த்த ரிஷி, லாவண்யா, குட்டிமா எங்கடா? உன் கூட தானே இருப்பா, எங்க அவளை காணோம் என்று கேட்க, அண்ணா எனக்கு கொஞ்சம் ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியிருந்தது, அதனால நான் கடை வரைக்கும் போயிருந்தேன். அவ கிளாஸ்ல தான்னா இருப்பா, இப்போ முடியிற டைம் தான், அவளே வந்துருவானா, என் பேக் வேற உள்ள இருக்கு, நான் போகட்டுமா என்று கேட்டு வேகமாக அங்கிருந்து நடையை கட்டினாள் லாவண்யா. ஒருவரின் கண்களை பார்த்தே உள்ளத்தை படிக்கும் குணம் கொண்டவனிடம் எங்கே தான் மாட்டிப்போமோ என்ற பயத்தில் அவள் சென்றுவிட அவசர அவசரமாக கல்லூரியின் பின்பக்க சுவற்றில் ஏறி குதித்த யாஷிகாவிற்கு கைகளில் சிறு சிராய்ப்பு ஏற்பட அது எதையும் கண்டுகொள்ளாமல் நல்ல பிள்ளை போல் வந்து நின்றாள் தன் அண்ணனின் முன். என்னடா குட்டிமா, ஏதோ ரன்னிங் ரேஸ்ல ஓடிட்டு வந்தா மாதிரி இப்படி முகம் ஃபுல்லா வேர்த்து போயிருக்கு என்று தனது கர்ச்சீஃபை எடுத்து அவளின் முகம் முழுவதும் துடைத்து விட்டவன், வா வந்து ஃபர்ஸ்ட் கார்ல ஏறு என்று ஏசியின் கூலிங்கை அதிகப்படுத்தினான் ரிஷி. அவள் காரில் ஏறியதும் அங்கு நின்றிருந்த ரிஷியின் இரு ஆட்களும் அடுத்த 2 நாட்களுக்கும் அவர்களுக்கு லீவு என்பதால் ரிஷிக்கு ஒரு வணக்கம் வைத்துவிட்டு சந்தோஷமாக அவர்களது வீட்டிற்கு கிளம்பினர்.